குருநாகல் வெஹர பகுதியில் உள்ள எரிபொருள் நிரப்பு நிலையம் ஒன்றில் ஏற்பட்ட தீ விபத்தில் நான்கு பேர் உயிரிழந்துள்ளனர். எரிபொருள் நிலையத்தின் மேலாளர் உட்பட நான்கு பேர் இவ்வாறு உயிரிழந்துள்ளதுடன் மேலும் நான்கு பேர் காயமடைந்துள்ளனர். இந்த தீ விபத்து நேற்று இரவு ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. காயமடைந்தவர்கள் குருநாகல் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை குருநாகல் மாநகர சபையின் தீயணைப்பு பிரிவு இணைந்து தீயை கட்டுப்படுத்தியுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். இதன்போது நகரசபை ஊழியர்கள் இரண்டாவது எரிவாயு தொட்டியை பாதுகாக்க முடிந்தமையால் மேலும் அழிவு தடுக்கப்பட்டுள்ளது. வெடிப்பு நிகழ்ந்த சுமார் இரண்டரை மணி நேரத்திற்கு பிறகே தீ முழுமையாக அணைக்கப்பட்டதாகவும் கூறப்படுகின்றது. அந்த நிலையத்தில் எல்பி எரிவாயுவை நிரப்ப வாகனம் ஒன்று வந்தபோது இரவு பதினொரு மணியளவில் இந்த சம்பவம் நிகழ்ந்துள்ளது. சம்பவத்தின் போது அந்த இடத்தில் இருந்த இரண்டு எரிவாயு தொட்டிகளில் ஒன்று ஒவ்வொன்றும் சுமார் ஆறாயிரம் லிட்டர் எரிவாயுவை கொண்டிருந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் எரிவாயு நிரப்பும் பணியின் போது வெடிப்பு ஏற்பட்டு அந்த பகுதியே தீப்பிடித்து எரிந்ததாக ஆரம்ப அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. பயிற்சி பெறாத ஒரு தொழிலாளி எரிவாயு பரிமாற்ற நடைமுறையை தவறாக கையாண்டதால் இந்த வெடிப்பு ஏற்பட்டிருக்கலாம் என்று போலீசார் சந்தேகிக்கின்றனர். எரிபொருள் நிலைய மேலாளர் மற்றும் பல தொழிலாளர்கள் உட்பட பாதிக்கப்பட்டவர்கள் எரிபொருள் நிரப்பும் செயல்முறையை நிர்வகிக்க முயன்ற போது தொட்டி வெடித்ததால் அவர்களுக்கும் உயிருக்கு ஆபத்தான தீக்காயங்கள் ஏற்பட்டதாக நம்பப்படுகிறது. குருநாகல் நகர சபை, குருநாகல் போலீஸ் மற்றும் இலங்கை ராணுவத்தின் அவசர குழுவினர் உடனடியாக சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து கிட்டத்தட்ட இரண்டு மணி நேரம் போராடி தீயை கட்டுக்குள் கொண்டு வந்துள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பாக குருநாகல் போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.